வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் வாழைப்பொத்தி வேண்டிக் கொண்டு வந்த நான் அதை நாங்கள் வறுப்போம், வரை செய்வோம். வாழைப்பொத்தி வர செய்வோம். அதை எப்படி செய்வதென்று பார்க்கலாம். அதுக்கு முதலில் வாழைப்பொத்தியை சின்ன சின்னனாக மெல்லிசாக வெட்டணும். அதை எப்படி வெட்டுறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல உப்பு தண்ணி எடுத்துட்டு வரேன். தண்ணியில் உப்பு போட்டு கரைச்சி வாழைப்பூ வந்து கருத்து போடும் தானே வாழைப்பொத்தி, அதனால் உப்பு போடணும். உப்பு போட்டால் கொஞ்சம் கருக்காது. இப்போ இந்த வாழைப்பொத்தியை முதலாவது ரெண்டாவது தோல்களை உரிப்போம். வச்சு அவிய உரிக்க இன்னும் ஒரு தோலை உரிப்போம். நீ ஓகே, இது மிளகும் வெட்டி வெட்டி எடுக்க வேணும். இங்கே அலை வெட்ட வேணும். இப்படி வெட்டிட்டு இப்படி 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 கொத்தி போட்டு இப்படி இப்படி அரிக்க வேணும். பாருங்க, சின்ன சின்ன வெட்ட வேணும். இப்போ பாருங்கோ, இந்த நடுவால் இருக்கிறது இப்படி, இது வந்து கய, இது வறுக்கக்கூடாது. இதை அங்காலே போடுவோம். அதை சமைக்கிறேன். மினக்கட்ட வேலை தான். இப்படி எடுத்தால் சமைச்சு சாப்பிட, இந்த தனியாக அந்த வரையோடைய சோறு சாப்பிட மினக்கட்ட வேலை. அப்படி மெல்லிசாக அரிஞ்சு போட்டிருப்போம். அரிய வேணும். அதோட இந்த நடுவில் வர்ற அந்த கயரை நாங்கள் இப்படி தோண்டி எடுக்கவும். திரும்பி இப்படி இப்படி கொத்துங்க. இப்படித்தான் வாழைப்பூ வர செய்கிறோம் எங்கட யாழ்ப்பாணத்து முறையில். எங்கட ஊரில் இதை அப்படியே இப்படித்தான் சுற்றி சுற்றி வெட்டி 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 அப்புறம் வறுக்கிறோம் நாங்கள். வெட்டி எடுத்துட்டும் காட்டலாம், ஆனால் எப்படி வெட்டுறேன்ற காட்டுறோம். ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு மாதிரி வெட்டி நம்ம படியினால் நாங்கள் இப்படித்தான் வெட்டுவோம். பிறகு இந்த கயர் இப்போ வெந்து கொண்டிருக்கும். நீங்கள் நடுவுக்கால நடுவுக்கால இப்படி இதை நாங்கள் வந்து அங்கே சின்ன சாப்பிட்றோம், சாப்பிடலாம். ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இனி நான் வெட்டி முடிய உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வரும் இப்படி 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 சுற்றி சுற்றி கொத்த வேணும். கொத்திட்டு அப்படியே மெல்லிஸ் மெல்லிஸாக சீவி தண்ணிக்கு போடுறதான் வேலை. இதில் ஒரு கஷ்டமும் இல்லை. இங்கே வேறு நடுவுக்குள்ளே அந்த கயரை மட்டும் குத்தி குத்தி எடுத்தால் சரி.
கயர் ஒவ்வொரு காலும் கொத்த கொத்தி வெட்டி முடிய ஒவ்வொரு காலும் அந்த கயரை நடுவு கால் எடுக்கும். இங்கே இது ரெண்டா இது கயர் வெட்ட வெட்ட நடுவால் தோண்டி தோண்டி எடுக்கணும். அது கயர் கை கொஞ்சம் கைக்கும் அது வந்தால். இப்போ வேறுங்க இப்படி அடி வேற வெட்டி எடுக்கலாம். இது நான் அடி வேற தோண்டி வச்சிருக்கணும் தெரியுதா? இந்த இப்படி கருப்பாக வருது, இதுதான் கயர். இதுதான் அந்த கருப்பாக வர்றதுக்கு காரணம். இதை நீங்கள் எடுத்துடும். வாழைப்பொத்தி வந்து நேர்ச்சத்து நிறைந்தது. கல்லடைசல்களுக்கு நல்ல மட்டும் சொல்லுறவர்கள். பாருங்கோ வட்டி முடிஞ்சுது. இவ்வளோ நடுவால் எடுக்க சொன்னது காரணம் இது வந்தால் கருத்து போட மாட்டதுக்கு. இந்த வாழைப்பத்தியை உப்பு தண்ணியை போட்டு நாங்கள் தானே இதுலேயும் கயறு இருக்கு. நாலஞ்சு இந்த இப்படி ஈக்கி எடுத்து போட்டு நாங்கள் வந்து அங்கே என்னத்தால் சுற்றுறோன்ட்டு தெரியல, அங்கே என்னத்தால் சுற்றுறோம் நாங்கள் தெரியல. இந்த ஈக்கால சுற்றி பார்ப்பேன் கயர் வருதும். பத்தி வருது ஈக்குத்தான். அங்கேயும் ஈக்கால சுற்றுற எவ்வளோ இங்கே ஈக்கால சுத்த அந்த இதில் உள்ள அந்த கயர் வருது பார்த்தீங்களா? இப்படி கயர் வருது. இப்படி ரெண்டு மூணு தரம் சுற்றி எடுக்கும். இங்கே அதில் உள்ள கயர் பார்த்தீங்களா? இப்படி ஈக்கால சுற்றி சுற்றி எடுக்க இந்த கயர் வந்துடும். இங்கே வேறு பாருங்க தெரியுதா? யார் தரம் இப்படி சுற்றி சுற்றி கயர் எடுக்கணும். அப்போ வாழை புளிந்து வரும். கயர் நின்றா ஒரு கசாப்படிக்கும் தான், கசாப்படிக்கும் நோமலாக மடிக்கும் தான். ஆனால் இப்படி சுற்றி எடுத்தீங்கன்னா கயர் அவ்வளோ கசக்கா. இந்த வேறு எவ்வளோ கயர் வருதான்ட்டு ஈக்குத்தான் சரி. முள்ளு கரண்டி போட்டு பார்த்தோன்னா முள்ளு கரண்டியில் வரையில ஈக்கண்டா அதில் சேர்ந்து ஒட்டி கொண்டு வருது. இப்போ அவ்வளோ இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இப்போ சொட்டு தான் வந்துட்டு பாருங்க. இப்போ கயர் எல்லாம் இப்படி சுற்றி சுற்றி எடுத்துட்டு பார்த்தீங்களோ? இப்படித்தான் கயர் எடுக்கிறேன்னு தெரிஞ்சு கொள்ளுங்கோ. இப்படி ஒரு நாலஞ்சு ஈக்கெடுத்து சுற்றி கயர் வந்துடும். கயரை எடுத்த பிறகு நாங்கள் வேற இப்படி புளிஞ்சு புளிஞ்சு எடுப்போம். எப்படி வேறு பார்த்தீங்களா? கயரே இல்லை. இங்கே எவ்வளோ பூவாக வருதான்ட்டு சுற்றி கயர் எடுக்கணும் நீங்கள். பாருங்கோ, ஒருக்கா கழுவிட்டேன், இன்னும் ஒருக்கா கழுவி எடுப்பேன். கொஞ்சம் வெட்டி கொத்தி அதிக வேலை தான், ஆனால் അതിൻ്റെ சுவை தனி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கழுவிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கோ, வாழைப்பத்தி வெட்டி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. இனி வறுக்கேக்க பார்ப்போம்.
வாழைப்பூ வரைக்கி நாங்கள் தேங்காய் பூக்க ஒரு சொட்டு தூள், ஒரு கொஞ்சம் உப்பு, அதோட சொட்டு மஞ்சள், அது கூட ஒரு சொட்டு சீரகம் மிளகுத்தூள் வாசமாக இருக்கு. மிளத்தையும் போட்டுட்டு இப்படி பிசைஞ்சு விடுங்க. இதை முதல் பிசைஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, வரைக்கு தேவை. அதுக்கு பிறகு எப்படி வறுப்போம்னு பார்ப்போம். எண்ணெய் கொதிச்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வெடிக்க விடுவோம். கடுகு உளுத்தம்பருப்பு வெடிக்க செத்தல் மிளகாய், எங்கள் ஊரில் சொல்லுவோம் செத்தல் மிளகாய். அதுக்கு பிறகு வெங்காயம் போடுவோம். வாழைப்பூ வெட்டுறதான் வேலை. பிறகு ரெண்டு வறுப்போம். வரை சுவா டக்கண்டு வரவட்டு 5 நிமிஷம் தான். வாழைப்பூ வெட்டுறதான் வேலை. இதுக்குள்ள கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுவோம். இனி கொஞ்சம் பொன்னிறமாக அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. பார்த்தீங்களோ எண்ணெயை பாருங்க, ஒரு சொட்டு எண்ணெய் தான் விட்டார். சொட்டு எண்ணெய் விட்டு தான் வதக்குறது. ஆகலும் எண்ணெய் கூடாதான உடம்புக்கு. இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வந்துட்டு நாங்கள் வாழைப்பூவை போடுவோம். கழுவி வச்ச வாழைப்பூ. இதுக்கு ஒரு சொட்டு உப்பு போடுவோம். தேங்காய் பூக்கள் உப்பு போட்டு வச்சிருக்கிறோம் தானே. இதுக்கு ஒரு சொட்டு உப்பு போட்டுட்டு அவியட்டும், மூடிக்கிறாங்க அவியட்டும். அவிஞ்சதும் பார்ப்போம். இப்போ பற்றியளோ தண்ணி வற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். இப்போ வேறுங்க வாழைப்பூவில் உள்ள தண்ணியால் எல்லாம் வத்திட்டு இங்கே ஒரு சொட்டு தண்ணியும் இல்லை, வத்தி. கலந்து வச்ச தேங்காய் பூவை போட்டுட்டு இனி வறுக்கிறதா நல்லா வறண்டு வர கறி ரெடியாய். கறியில் வர ரெடியாய். நச்சீர தூள் போட்டோம் நாங்கள் தானே, நல்ல சுறா வர மாதிரி வாசமே நல்லா இருக்கு. இதுக்கு வேணுமென்னா நீங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடலாம், விருப்பமெண்டா போடலாம், இல்லாட்டிக்கும் தேவை. உப்பு பாப்பம் பத்தாட்டிக்கு போட்டு விடலாம். இப்போ எல்லாம் நல்லா கணக்காக இருக்குது. இனி இது கொஞ்சம் தண்ணி வற்றி, தேங்காய்ப்பு தண்ணியும் வற்றி வறண்டு வர நல்லா சூப்பராக. இப்போ பிரட்டி பிரட்டி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா பிரட்டி விடுவோம், இல்லை அடி பிடிச்சிருந்தா.
இப்போ வேறுங்கோ வரை வந்து ரெடி ஆகி இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு அந்த வெக்கையிலேயே விட்டால் நல்லா உலர்ந்து உலிர்ந்து வரும். இதோடையே தனியாக சோறு சாப்பிடலாம். இந்த வாழைப்பூவை நீங்கள் சாப்பிட்டால் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்தது. ஏனென்றால் இதில் உள்ள துவர்ப்புத்தன்மை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்தது. இரத்தத்தையும் சுத்திகரிக்கும் என்று சொல்லுறார்கள். நீங்களும் இதே போல வாழைப்பூவை வறுத்து சாப்பிடுங்கள். இப்போ இதை டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். சுடுவது நல்ல உண்மையாகவே சொல்லுறேன், நல்ல சூப்பராக இருக்கும். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். தனியாக சோத்தோடையே சாப்பிடலாம், அதுக்கு வேறு கறியே தேவைப்படாது. அப்படியே சுடு சோத்துக்கு சுட சுட வாழைப்பத்தியும் வாழைப்பத்தி வரையும் போட்டு சாப்பிட்டு பாருங்கோ, சுவையோ தனி. நன்றி, வணக்கம்.